சாயண்ண என்ன ஒரு திடீர்னு ஒரு லாஸ்ட் 24 ஹவர்ஸா புரட்சியில இறங்கியிருக்காங்க பத்திரிகையாளர்கள், பர்டிகுலரா ஃபியூ ஜேர்னலிஸ்ட் திடீர் புரட்சியில இறங்கியிருக்காங்க.
இல்ல இவங்களுக்கு எல்லாம் என்னன்னா, அதான் ஷபீர்லாம் போட்டிருக்காரு, 6 நாள் ஆச்சுப்பா, டிசம்பர் 6ஆம் தேதி அப்படி, டிசம்பர் 6ஆம் தேதி தான் வீட்டுக்கே வந்து சேர்ந்துருக்கிறாராம். பட் அவர் ஒரு வீடியோ ஒன்று லிங்க் ஒன்று போட்டிருக்காரு, பாருங்க IT wing, நாங்க அப்போ இருந்த மேயரையும் கேள்வி கேட்டோம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அது வந்து இன்சிடென்டெல்லாம் பார்த்தா நவம்பர் 18ஆம் தேதி அப்லோட் பண்ணியிருக்காரு. அதாவது வெள்ளம் வரத்துக்கு முன்னாடியே அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காரு. அப்ப வெள்ளம் வரும்ன்றது ஒரு மாசமா இவருக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த போஸ்ட் இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்க, ரீட்வீட் பண்ணியிருக்கேன், கோ ட்வீட் பண்ணியிருக்கேன் பாருங்க, நான் வேணா இங்கே ஷேர் பண்றேன். நவம்பர் 18ஆம் தேதி சைதை துரைசாமியை பிடிச்சி கேள்வி கேட்டுட்டு இருந்திருக்காரு நம்ம வீராதி வீரர் சூராதி சூரர் ஷபீர் அகமது. பட் வெள்ளம் வந்ததே டிசம்பர் 3ஆம் தேதி தான். டிசம்பர் 3ஆம் தேதிக்கு முன்னாடில இருந்தே மிஸ்மேனேஜ்மெண்ட் இருக்குதுன்றத ஒத்துக்கிறான். ஒரு மாசமா சென்னை அந்த அப்ப வந்து மோசமா மிதந்துகிட்டு இருந்திருக்கு.
இல்ல சார், அது உண்மைதான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முன்னாலேயே புயல் வந்து அதை தண்ணி வடியாம அப்பயே வந்து முடிச்சூர் அந்த தாம்பரம் சைடு எல்லாமே சென்னையில ஒரு பகுதி வெள்ளத்துலதான் இருந்துச்சு.
அதைத்தான் சொல்றேன். அப்பவே செம்பரம்பாக்கத்தை திறந்து வைக்காம மூடி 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 ஒரேடியா 29,000 கன அடி தண்ணீரை ஒரே செகண்ட், ஒரு செகண்டுக்கு 29,000 கன அடி தண்ணியை திறந்து விட்டுருக்கான் அந்த பொம்பளை.
இல்ல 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 2 லட்சம் கனஅடி சார் அவங்க சொல்றது.
இவன் அதையும் இதையும் கம்பேர் பண்றான். இவனுங்களெல்லாம் எதை கொண்டு அடிக்கிறது?
இப்ப நம்ம மேயர்கிட்ட கேக்குறப்ப எவ்வளவு சூப்பரா பதில் சொல்றாங்க அவங்க.
மக்களை வந்து மீட் பண்றாங்க. அதை நானும் ரீட்வீட் பண்ணிருந்தேன், கோட் பண்ணியிருந்தேன். அந்த அம்மா வந்து அந்த.
போட்டு போட்டு பொழங்க அவனை இன்னைக்கு விடக்கூடாதுங்க. அந்த ஓம் ஜஸ்டின் அன்னைக்கு ஓச்சு விட்டா மாதிரி இவனை இன்னைக்கு ஓச்சு விடணும். ரொம்ப பெரிய புரட்சி தளபதி இவரு, பரதேசி நாய். உன்னையெல்லாம் நிம்மதியா விடவே கூடாதுடா வாழ போறம்போ குப்பையில.